ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலைக்கு வந்திருக்கிறோம். அரப்பளீஸ்வரர் சாமி பார்த்து கும்பிட்டுட்டோம், எட்டுக்கையம்மன் சாமி பார்த்து கும்பிட்டாச்சு, ஆதி எட்டுக்கையம்மனும் கும்பிட்டுட்டோம், மேலே மாசி பெரியண்ணன் கும்பிட்டாச்சு. இப்போ வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இது இன்னும் உயரத்தில் இருக்குது கொல்லிமலையில், இது இன்னும் கொஞ்சம் உயரத்தில் இருக்குது. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கட்டும், நல்ல மழை பெய்யட்டும், விவசாயங்கள் செழிக்கட்டும், நம்ம நாடு ஊர் உலகம் எல்லாம் நல்லா இருக்கட்டும், புண்ணியவான்கள்லாம் நிறைய பெருகட்டும், தர்மம் நிலைக்கட்டும், அதர்மம் அழியட்டும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே உலக மக்களுக்காக உலக நன்மைக்காக மனசார வேண்டியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கடவுளும் நாங்கள் நன்மைக்காக வேண்டினதுனால நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்படியே சுற்றி காட்டுப்பா. ரொம்ப அழகான ஒரு கிளைமேட்டும் நல்ல ஏரியாவும் இருக்குது.
கூமுட்டை என்ன சுத்த.
எல்லாருக்கும் அருள் புரியட்டும். கொல்லிமலை எட்டுக்கையம்மனும் அரப்பளீஸ்வரர் சிவபெருமானும் மாசி பெரியண்ணன் கருப்பசுவாமி காமாட்சி அம்மன் ஆதி எட்டுக்கையம்மன் எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும். பாருங்க, இவ்வளோ வயசுலேயும் கடவுள் பக்தியோட ஐயா சிவசித்தர் ஒருத்தர் வந்து வந்திருக்கிறாங்க. அவர் அவரோட சீடர் போல இருக்குது. அளவும் இல்லைங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. எங்களுடைய சேனலை இன்னும் மேலும் மேலே உயர்த்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
முப்பாத்தா வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அவ இருக்கிற உடம்புக்கு அவளுக்கே நடக்க முடியல. அப்போ என்னை நினச்சி பாருங்க, இவளை நினச்சி பாருங்க. ஆ எனக்கு இதில் சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு கடவுளை பார்க்கணும், செய்யணும். வாழ்க்கையில் இதை விட நமக்கு வேறு எதுவும் நல்ல காரியங்கள் இல்லைன்னு நாங்கள் வர்றோம். எனக்கு கையெல்லாம் வலிக்குது தே, காலெல்லாம் வலிக்குது தே அப்படிங்கிறா.
முப்பாத்தாவும் பொண்ணாத்தாவும் ஒன்றாயிட முடியுமா? நீங்களே நல்லா சொல்லுங்க.
கோ
பொண்ணாத்தா இருக்கிற வயசு என்ன, முப்பாத்தா இருக்கிற வயசு என்ன? என்னால் நடக்க முடியல, கால் வலிக்குதுன்னு தான் சொன்னேன். அதை காட்டியும் என்னன்னு பேச்சு, அப்பப்பப்பப்பா தாங்க முடியும்.
கோ வயிற்ற மூடு அந்த பக்கம்.
கோயிலுக்கு வந்தா கூட ஒரு நிம்மதியாக சாமி கும்பிட விடுறதில்ல. என்னை பாடாதான் படுத்து வைக்கிறாங்க எங்கள் அத்தை. நீங்களே நல்லா கேட்டுக்கோங்க அந்த கதையெல்லாம்.
உண்மையா பொய்யானு உங்களுக்கு தெரியும். என்ன இங்க இருக்கிற அந்த காமாட்சி அம்மனுக்கு தெரியும். நடக்க முடியலையா, கால் வலிக்குதான். இவ தான் மொத ஆளா போலான்னு சொன்னான். சரி மக்களே, கோவில் வந்த இடத்துல சண்டை வேண்டாம். நல்லா இருப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை யோசிப்போம். வணக்கம்.
ஓகே.